Hi hello friends, welcome to Thendral vlogs. வாங்க இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச டிஷ் தாங்க. இதுக்கெல்லாம் எதுக்கு வீடியோன்னு நினைக்காதீங்க. என்னோடய ஸ்டைலில் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ஆனால் நீங்கள் ஆயிலில் பொரித்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி ப வறுவல் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ஆயிலும் கம்மியாக நம்ம சேர்த்திக்குவோம், உடம்புக்கும் அவ்வளோ கெடுதல் கிடையாது. நம்ம எப்பவும் பொரியலுக்கு சேர்ப்போம் இல்லையா ஆயில், அதை விட ஒரு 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 டீஸ்பூன் அதிகமாக சேர்ப்போம், அவ்வளோதாங்க. ஒரு மூணு டீஸ்பூன் ஆயில் இருக்கும். ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கலாம். நான்ஸ்டிக் பேன் இல்லைன்னா அடிகனமான பேனை வச்சுக்கோங்க. ஆயில் சூடானது கடுகு கடலைப்பருப்பு போட்டுடலாம், பொரியட்டும். கருக ஆரம்பிச்சிருச்சு, அதனால தான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு திருப்பி ஆன் பண்ணுறேன். இது செய்ய இந்த டிஷ் செய்ய கொஞ்சம் லேட் ஆகுங்க, ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். பொறுமையாக தான் செய்யணும். பட் நீங்கள் தண்ணி ஊற்றி பொரியலாக செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி வறுவலாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்திக்கிட்டேன். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். லெமன் சாப்பாடு, அரிசி பருப்பு சாப்பாடு, தக்காளி சாப்பாடுக்கெல்லாம் வேறு லெவல் காம்பினேஷனாக இருக்கும். ரெண்டு வரமிளகா சேர்த்திக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. வறுவல் அப்படின்னாலே ஆயில் வந்து நிறையா சேர்ப்போம் அப்படின்னு பயந்துக்காதீங்க. இந்த அளவு நம்ம சேர்த்தா போதும். பட் நீங்கள் பொரியலாக செய்யறதை விட, தண்ணி ஆட் பண்ணி பொரியலாக செய்யறதை விட இந்த மாதிரி வறுவல் டைப் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பொடி பொடியாக கட் பண்ண உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணுங்க. நல்லா கிளறி விடுங்க. அந்த உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. சைட் பை சைட் நீங்கள் அந்த அந்த பக்கம் அடுப்பில் வேறு ஏதாவது டிஷ் செஞ்சுட்டே இருங்க. இந்த பக்கம் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். ஏன்னா இது கொஞ்சம் லேட் ஆகும், ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிரும். அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். உப்பு போட்டு ஒரு கிளறி கிளறிடுங்க. அண்டு மஞ்சள் தூள் ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சிருங்க. இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. திருப்பி நம்ம நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ அரை வேக்காடு வெந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் எந்த ஒரு மசாலாவும் ஆட் பண்ண வேண்டாம். தனி மிளகாத்தூள் மட்டும் கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். அதுதான் இதுக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தான் நான் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு பத்து நிமிஷத்தில் இந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. நான் ஊற்றின அந்த கொஞ்சமாக ஆயிலே வந்து இந்த அளவுக்கு வெந்துருச்சு. நம்மளுக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டைலில் கண்டிப்பாக ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்கும். என்னோடய வீடியோக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.